நெல்லிக்கனியை தர்மபுரியை ஆண்ட அதியமான் பெற்ற பொழுது அதை தமிழ் வாழ வேண்டும் என்கிற உயரிய நோக்கோடு ஔவைக்கு அளித்த தரவிழா தர்மபுரிக்கு இன்று பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிட விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில், தருமபுரி மாவட்ட பொதுமக்கள் சார்பில் வருக வருக பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மதிப்பிற்குரிய அரசு செயலர் அவர்களையும், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு நலத்திட்ட உதவிகள் பெறுவதற்கு வந்துள்ள பயனாளிகள், பொதுமக்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சியும் பேரானந்தம் அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
தற்போது விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். அரசர் அதியமான் அவ்வை கணித்த நெல்லிக்கனி சிறுதானிய ஓவியமாய் தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தமிழ் மொழியை வளர்க்கும் வகையில் அவ்வை காட்டிய நெல்லிக்கனி அளித்தார் வள்ளல் அதியமான். தற்போது இந்தியாவின் இளைஞர்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறார்கள் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. விழாவில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவருக்கும் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நன்றி. தருமபுரி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையிலும் சேய் நலப்பிரிவு கட்டடப்பணி உள்ளிட்ட முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்தி எழுபத்தி மூன்று முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே உங்களின் பலத்த கரங்களுடன். மேலும் ஐநூற்று பன்னிரண்டு கோடியே ஐம்பத்தி இரண்டு நாட்டி வைக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.